திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த 10ஆம் தேதி செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திலே தொடர்ந்து விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையை NIA அமைப்பு மற்றும் டெல்லி காவல்துறை உள்ளிட்ட விசாரணை அமைப்புகள் வழக்கு விசாரணை செய்து நடத்தி வருகிறது. இந்த விசாரணையின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது வெடிபொருள் வழக்கிலே பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதிலே மருத்துவர்கள் அடங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலே குறிப்பாக லக்னோவை சேர்ந்த பெண் மருத்துவர் ஷாஹின் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பெண் மருத்துவர் சுமார் 19 பெண்களை தீவிரவாத அமைப்பிலே வழி நடத்தி அவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே வைத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து வந்திருக்கிறார் என்பது தெரிய வந்திருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தீவிரவாதம் உலக அளவிலே அதிக அளவிலே தீவிரமாக பரவி வருகிறதையும் சிறு குழந்தைகள் முதற்கொண்டு பெரியவர்கள் வரையிலும் இதற்கு பயிற்சி கொடுக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதிலே இப்பொழுது பெண்களும் தீவிரமாக செயல்படுகிறதை நாம் கேள்விப்படுகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆங்காங்கே சில செய்திகளை கேள்விப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில் தற்போது இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திலே முக்கிய மருத்துவர்கள் கைது செய்யப்பட்டதில் முக்கிய பெண் மருத்துவர் ஷாகின் என்பவர் லக்னோவை சேர்ந்தவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் பல வருடங்களாக இப்படி பெண்கள், அதாவது குறிப்பாக 12 முதல் 14 வயதுக்குட்பட்ட இளம் சிறுமிகளை குறிவைத்து அவர்களுடைய மூளையை சலவை செய்து, அதே போல அப்பாவி பெண்கள், விவாகரத்து ஆன பெண்கள், இன்னமும் பலவிதமான சூழ்நிலையில் கைவிடப்பட்ட பெண்கள், இவர்களை குறிவைத்து இவர்களுக்கு மூளை சலவை செய்து அப்படிப்பட்டவர்களை தீவிரவாதத்திற்கு நேராக வழி நடத்தியிருக்கிறார். இதிலே 19 பெண்கள் அடங்குவார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஷாகின் என்று சொல்லப்படுகிற பெண் மருத்துவர் ஜெய்ஷ் இ முகமது என்று சொல்லப்படுகிற தீவிரவாத அமைப்பின் மகளிருக்கான அந்த பிரிவிலே இந்திய தலைவராக செயல்பட்டிருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவிலே இப்படி பெண்கள் தீவிரவாதத்திற்கு நேராக வழிநடத்தப்பட்டிருப்பது என்பது மிகவும் மிகவும் வேதனையான ஒரு காரியம். இதற்காக ஜெபிக்க வேண்டும். பெண்களை இப்படி மூளை சலவை செய்து தீவிரவாதத்திற்கு நேராக வழி நடத்துகிற சாத்தானுடைய தந்திரங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த குண்டு வெடிப்பின் மூலமாக இன்னமும் எங்கெங்கே செயல்படுகிறார்களோ அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் எல்லாம் சீர் செய்யப்பட வேண்டும். வரும் நாட்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தடுக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் மூலமாக 19 பெண்கள் இவருடைய கட்டுப்பாட்டில் இருந்து வந்ததாகவும் இந்த 19 பேரையும் காணவில்லை என்றும் கூறப்படுகிறது. சீக்கிரமாக நம்முடைய உளவுத்துறை அதை கண்டுபிடிக்கவும் டெல்லி போலீசார் மட்டுமல்ல NIA police பிரிவினர் இவர்களும் இணைந்து செயல்படுகின்ற இந்த விசாரணையிலே இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட வரும் நாட்களிலே தடுத்து நிறுத்தப்பட கர்த்தர் நம்முடைய பெண்களை ஆசீர்வாதத்திற்கே அல்லாமல் அழிவிற்காக பயன்படுத்தாதிருக்க கர்த்தர் கிருபை தர நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, தேசத்திலே தேசங்களிலே இன்றைக்கு தீவிரவாதிகள் நிமித்தமாக உண்டாகிற அழிவுகளை நாங்கள் தொடர்ந்து கேள்விப்படுகிறோம் அப்பா. அதுவும் ஆண்டவரே, பெண்கள் தீவிரவாதத்திற்காக வழி நடத்தப்பட்டிருக்கிற இந்த சம்பவத்தை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே செங்கோட்டை அருகே நடைபெற்ற கார் குண்டு வெடிப்பிலே ஆண்டவரே, இந்த ஷாகின் என்று சொல்லப்படுகிற மருத்துவர் வெடிபொருட்களை ஆண்டவரே தகப்பனை வாங்கி ஆங்காங்கே அவர் பதுக்கி வைத்திருந்ததும் மட்டுமல்ல ஆண்டவரே, 19 பெண்களுக்கு மூளை சலவை செய்து அவர்களை தீவிரவாதத்திற்கு நேராக வழி நடத்தினதையும், இன்னமும் ஆண்டவரே அவர் பலவிதமான தற்கொலை படைகளை ஆண்டவரை உருவாக்குவதற்கு திட்டமிடப்பட்டதையும் ஆண்டவரே நீங்க கண்டுபிடித்து கொடுத்திருக்கீங்க. கோடி நன்றி ஆண்டவரே. இதெல்லாம் ஆண்டவரே தகப்பனை முழுமையாக விசாரணை செய்யப்பட்டு ஆண்டவரே இன்னும் எங்கெங்கெல்லாம் பெண்கள் இப்படி வழி நடத்தப்பட்டு கொண்டிருக்காங்களோ அவங்க எல்லாம் மீட்கப்பட, எந்த விதத்திலும் தீவிரவாதத்திற்கு நேராக பெண்கள் ஆண்டவரே தகப்பனே அடிமைப்பட்டு போய் விடாதபடிக்கு ஆண்டவரே அது நிமித்தமாக தேசத்தில் அழிவுகள் ஆண்டவரே ஆபத்துகள் ஆண்டவர் இரத்த சிந்துதல்கள் நடைபெறாதபடி கர்த்தர் தடுத்து நிறுத்த ஜெபிக்கிறோம். தீவிரவாதத்தை பெண்கள் மத்தியிலே கட்டவிழ்த்து விட போராடுகிற சத்துருவின் கீழ் அழிக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். அந்தி கிறிஸ்துவின் வல்லமைகள் முடக்கப்படுவதாக என்று ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.